ஜெபம் செய்யுங்கள், தவறில்லை. இயேசுவை மகிமைப்படுத்துங்கள், தவறில்லை. ஆனால் உங்கள் தேவைகளும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறுவதற்கு மணிக்கணக்கில் ஜெபத்தில் நேரத்தை வீணாக்காதீர்கள். சிலவற்றை நீங்கள் தான் சிந்தித்து செய்ய வேண்டும். இயேசு நோய்களை சுகமாக்குகிறார், விடுதலை தருகிறார் என்று யாராவது சொன்னால் நம்பாதீர்கள். நல்ல மருத்துவரை சென்று சிகிச்சை பெறுவதற்கு விழிப்பாக இருங்கள். கடன் பிரச்சனையை மாற்றும் நிம்மதியை தாரும் என்று இயேசுவிடம் கேட்காதீர்கள். கடன் பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்பதை யோசியுங்கள். அதற்கேற்ற முயற்சியில் ஈடுபடுங்கள். பிரச்சனை தீரும். அதேபோல் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை என்று ஜெபத்தில் போராட வேண்டாம். நன்றாக இருந்த குடும்பத்தில் நிம்மதி குறைந்ததற்கு நாமும் ஒரு காரணம் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். துன்பங்களை சகிக்க வேண்டும். அதன்பின் மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவற்றை செய்து வந்தால் குடும்பத்திலும் வெளியேயும் நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதி நம்மிடமே இருக்கிறது, அதை வெளியில் தேடாதீர்கள். உங்கள் செயல்கள் நன்றாக இருந்தால் வாழ்க்கை மன நிம்மதியாக செல்லும்.